அந்த பிறந்த உடனேங்க இந்த karupatti வந்துங்க நல்லா பொடி அந்த சர்க்கரை மாதிரி நல்லா நைஸாக பண்ணிங்க. அதில் விளக்கெண்ணெய் ஊற்றி குழப்பி அதைத்தான் முதல்ல ஊட்டுவாங்க. அது ஊட்டணும். அதை கொடுத்தாங்கன்னாங்க அந்த குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு கொடுத்தாங்கன்னா அது அந்த உள்ள வயிற்றுல அந்த கோழை இருக்கிறதெல்லாம் சுத்தமாக வந்துருங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க அந்த குழந்தை. அதே மாதிரி அந்த பிரசவமான அவங்களுக்கும் வந்துங்க என்ன பண்ணுவாங்கன்னாங்க, அன்னைக்கெல்லாம் வந்துங்க ஒரு 5 கிலோ புளி எடுப்பாங்க. 5 கிலோ புளி எடுத்தாங்கன்னா 5 கிலோ இந்த கருப்பட்டிங்க, அது போல் வந்து இஞ்சிங்க, சுக்குப்பொடி, இஞ்சி, மிளகு, பூண்டு இது அம்மட்டையும் அரைச்சி போட்டுங்க. அது வந்து அன்னைக்கெல்லாம் வந்து என்னங்க அந்த மண் பானை இருக்குமில்லங்க, அந்த மண் பானையில் போட்டுங்க அதை நல்லா காய்ச்சுவாங்க. காய்ச்சினாங்கன்னா அது என்ன வந்து எப்படி இருக்குன்னாங்க, நாம் கோயிலை வந்து பிரசாதம் அவசரம் பண்ண எப்படி இருக்குங்க அந்த மாதிரி கலர் வருங்க. ஆனால் அதை வந்து வச்சுட்டு 3 மாதத்துக்கு அந்த குழந்தை பிரசவமானவங்களுக்கு கொடுப்பாங்க அன்னைக்கெல்லாம் வந்துங்க. அது வந்து அவ்வளோ ஆரோக்கியங்கிறது. அன்னைக்கு வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் யாரும் கொடுக்குறாங்க? இப்போல்லாம் எங்கெங்கே ஆஸ்பத்திரி போகிறாங்க, ஆஸ்பத்திரி இப்போல்லாம் இது எல்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்தது எப்படி தெரியுங்க ஆரோக்கியம் அந்த மாதிரி இருந்தீங்களே. இன்றைக்கெல்லாம் அது எல்லாம் கொடுக்குறது இல்லைங்க.